நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம சாரதாவும் அறிவு வந்து சொத்தை எழுதி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் பாரதி வந்துட்டு என் சொத்தை நான் யாருக்குமே தரமாட்டேன், உங்களால் முடிஞ்சதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஸ்வேதா வந்து உண்மையை சொல்கிறதுக்காக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அறிவு ஸ்வேதா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா நீங்கள் உண்மையை வந்து சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க, சில நேரத்தில் வந்து சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆதிக்கிட்ட வந்து இந்த உண்மையை சொல்ல போகிறோன்னு சொல்லுவோம், அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து நடக்க வேண்டியதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நம்மளும் அதையே பின்பற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம தமிழ் வந்து சந்தோஷமாக வந்து பாரதி கிட்ட வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி கிட்ட வந்துட்டு, அம்மா இந்த சொத்து எல்லாம் என் பேரில் மாறிடுச்சாம்லம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் இதெல்லாம் உனக்கு யார்டி சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. இதெல்லாம் எனக்கு அந்த வேலைக்காரி ஆண்டி தான் சொன்னாங்க, சொத்தெல்லாம் உன் பேரில் மாறிடுச்சு, நீ தான் இந்த வீட்டுக்கு மகாராணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நான் தான் அந்த வீட்டுக்கு மகாராணியாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதை கேட்டவொடனே பாரதிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை வாங்கிட்டு அறைய போயிடுறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டி சொன்னதை தானம்மா நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. சரிடா மன்னிச்சுக்கோ, ஆனால் இனிமேல் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வேறு யார் கேட்டால் தப்பாக நினைப்பாங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இனிமேல் வந்து நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து தமிழ் போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம சாரதா கிட்டே போய் கேட்காங்க ஸ்வேதாவும் அறிவு, என்னக்கா சொத்தெல்லாம் வந்து சொத்தை எல்லாத்தையுமே வந்து உன் பேத்தி பேருக்கு எழுதி வச்சுட்டு போல, ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கலக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, ஆமாத்த நீங்கள் இப்படி நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்கல்ல, உங்களை சும்மா விட மாட்டேன், நான் வந்து சொல்ல வேண்டியது சொல்கிற இடத்துல சொன்னால் தான் உங்களுக்கு சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஆதி வந்து வந்துடுறாங்க. ஸ்வேதா எதுக்கு அம்மாவை மிரட்டிக்கிட்டு இருக்க, இனிமேல்லாம் நீ அம்மாவை மிரட்டிக்கிட்டு இருந்தால் நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன் சொல்லிக்கோ, உனக்கு என்ன தேவை, சொத்து தானே தேவை, நாளை காலையில் நீ வந்து எல்லா பத்திரத்தையும் ரெடி பண்ணு, வக்கீலை கூப்பிட்டு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணு, நாங்கள் எங்கெங்கே கையெழுத்து போடணுமோ அந்தந்த இடத்துல கையெழுத்து போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா மறுபடியும் என்னை ஏமாத்துறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொன்னது தான் கரெக்டாக, நாளைக்கு வந்து நானும் பாரதி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம் சரியா, சொத்தை உன் பேருக்கு மாற்றிட்டு நீங்கள் போய்கிட்டே இருங்க, எங்களை இனிமேல் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம ஆதி வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து நைட் வந்து பாரதி வந்து டல்லாகவே இருக்காங்க. எதுக்கு வந்து ஆதி இந்த சொத்தை வந்து ஸ்வேதாக்கு எழுதி கொடுக்கணும், அவ்வளோ பெரிய தப்பு என்ன பண்ணிட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஆதி வந்து வராங்க. பாரதி என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டுக்கிறாமே இருக்காங்க. பாரதி உங்ககிட்ட தான் பேசுகிறேன் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு பேசுகிற மூடு இல்லை, நீங்களும் தமிழும் தூங்குங்க, நான் போய் தனியாக தூங்க போகிறேன், இல்லை நீங்கள் மட்டும் தூங்குங்க, நானும் தமிழும் போய் தனியாக தூங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு மைண்ட் சரியில்லை, அன்னைக்கு நீங்கள் மைண்டு சரியில்லைன்னு சொன்னீங்களே, நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டேன்னா அதே மாதிரி தான் எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து மறுநாள் காலையில் தான் காட்டுறாங்க. மறுநாள் காலையில் வந்து ஸ்வேதாவும் அறிவும் அந்த வக்கீலை கூப்பிட்டு எல்லாத்தையுமே பத்திரத்தில் வந்து அவங்க பேரில் எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வர சொல்லிட்டு எல்லாத்தையுமே எழுதிட்டிங்களா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்தையுமே எழுதிட்டோமா உங்கள் பேரில், சொத்து வந்து மைனர் பேரில் இருக்குது, அதாவது தமிழ் பேரில் இருக்குது. அவங்க கையெழுத்து போடலைனாலும் அவங்க கார்டியன்ட் யாராவது கையெழுத்து போட்டாலே இந்த சொத்தை வந்து ஈஸியாக அவங்க பேருக்கு மாற்றிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதா வந்துடுறாங்க. உடனே சாரதா வந்தோடனே வக்கீல் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இந்த பத்திரத்தை கொஞ்சம் பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைப்பா எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க பார்த்துக்கிட்டோம், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துடுறாங்க. அப்போ வந்து இவங்க வராங்க, நம்ம ஆதி வந்து வராங்க. மாமா வாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், கையெழுத்து போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பாரதி வந்து வராங்க. வா பாரதி, நீ தானே சொத்தை என் பேருக்கு எழுதி தந்தால் உனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னியாமல, ஒழுங்காக கையெழுத்து போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ மேடம் நீங்கள் கையெழுத்து போட்டால் போதும், நாங்கள் ஈஸியாக வந்து சொத்தை மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வக்கீல் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, கையெழுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அது என்னால் தான் கையெழுத்து போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எதுக்கு பாரதி, என்ன பாரதி இது ஆல்ரெடி நம்ம வந்து பேசி வச்சது தானே, எதுக்கு நீங்கள் இப்போ வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு கையெழுத்து போட முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க. உடனே ஸ்வேதா வந்து சும்மா இருப்பாங்களா, அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பாரதி கரெக்டாக நீ நினச்சது சாதிச்சேல, நான் கூட உன்னை சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, மாமாவை நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து இந்த சொத்துக்காக தான் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நீ வந்து என்கிட்ட பொய் சொல்லிகிட்டு இருந்த, நான் வந்து சொத்துக்காகலாம் கல்யாணம் பண்ணல, எனக்கு தேவையில்லை, நான் இப்போ சொல்கிறேன், நீ வந்து சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்க, அதுக்காக தான் நீ உன் பேருக்கு சொத்து வந்தோடனே எல்லாத்தையும் அமுக்கிட்டு போயிடலான்னு சொல்லி நீ எழுதி தரமாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து ஆதி வேறு சொல்லிக்கிட்டு இருக்காரு, பாரதி என்ன பண்ணுறீங்க, தெரிஞ்சு தான் பண்ணுறீங்களா, நம்ம ஆல்ரெடி இது பிளான் போட்டதானே, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆதி நான் யோசிச்சு தான் பண்ணுறேன், என்னால் சொத்தெல்லாம் என்னால் திருப்பி யாருக்குமே தர முடியாது. இந்தா ஸ்வேதா சொன்னாங்களே, ஸ்வேதாக்கே நான் பதில் சொல்கிறேன். என்ன சொன்னீங்க ஸ்வேதா? அதாவது சொத்து எல்லாத்தையுமே வந்து என்னோடய பேரில் எழுதின பிறகு நான் எதுக்கு உங்களுக்கு தரணும்? நீங்கள் தான் சொன்னீங்களே நான் சொத்துக்காக தான் வந்து உங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்களே, நான் சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், போதுமா? நான் யாருக்குமே வந்து இந்த சொத்தை எழுதி தர முடியாது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த சொத்துலேருந்து ஒரு நயா பைசா கூட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு கோவமாக வந்து தமிழை கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து அறிவு வந்து கேட்குறாரு, என்ன மாப்பிள்ளை நைட்டே வந்து நாடகமெல்லாம் பேசி முடிச்சிட்டிங்க, வந்து நடிக்கிறீங்க போலயே, நேற்று வந்து எல்லா சொத்தையும் நான் எழுதி தரேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து உங்கள் பொண்டாட்டிட்டு சொல்லி எழுதி தர மாட்டேன்னு சொல்லி நடிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மாமா, தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இது எனக்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா இதெல்லாம் பச்சையாக தெரியுது நீங்கள் நடிக்கிறீங்கன்ட்டு, இப்படி போய் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து டைம் கேட்காரு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் பாரதிகிட்ட பேசி புரிய வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, சரி மாப்பிள்ளை தான் டைம் கேட்காருல, சரி டைம் கேட்கட்டும் எடுத்துக்கட்டும், நீங்கள் என்ன எதுன்னு கேட்டு வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாரு. உடனே ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, மாமா சீக்கிரமாக சொல்லுங்கள், என் வாய் வேறு சும்மா இருக்காது, ஏதாவது உளறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி போய் வந்து பாரதி கிட்ட கேட்காங்க, ஏன் பாரதி நீங்கள் வந்து சொத்தை எழுதி தர மாட்டேங்கிங்க, நம்ம ஆல்ரெடி பேசுனது தானே, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டவொடனே எனக்கு ஒரு உண்மை தெரியணும் அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. என்ன உண்மை உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்டவொடனையும், நீங்கள் சொல்லுங்கள், எதுக்கு ஸ்வேதாவை பார்த்தோன்னே நீங்களும் அத்தையும் பயப்படுறீங்க, அதுக்கு ரீசன் சொல்லுங்கள், அவள் என்ன அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிட்டீங்க, அவளை கல்யாணம் பண்ணல அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குது, அதுக்காக சொத்தை எழுதி கொடுப்பீங்க, எனக்கு உண்மையை சொல்லுங்கள், அதுக்கடுத்து நான் வந்து கையெழுத்து போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆதி வந்து ஷாக் ஆகி நின்றுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.